வணக்கங்க. விழுப்புரம் பனை திருவிழாவுக்கு போயிருந்தோம் இல்லைங்களா? அதில் ஒரு முக்கியமான காணொளி. எல்லா மக்களுமே ஒரே பனைமரத்தை சுற்றி நின்றுட்டு இருந்தாங்கங்க, உட்காந்துட்டு இருந்தாங்க. எதுக்காக எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழாவுடைய அழைப்பிதழ்லேயே பார்த்தீங்கன்னா பனையேறும் போட்டி நடக்கவிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அந்த பனையேறும் போட்டி தாங்க இங்கே நடக்கவிருந்துச்சு. அதை பார்க்க தான் எல்லோரும் வந்திருந்தாங்க. நானும் போயிட்டு அவங்க வந்து பனையேறிகள்லாம் பனையேறத்தை பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பனை மரத்து மேலே பார்த்தீங்கன்னா கிளையில ஒரு மணி கட்டியிருப்பாங்க. அந்த மணி அடிச்சுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வரணுங்க. அதான் அந்த போட்டியோட விதிமுறை, முக்கியமான விதிமுறை. அதை நீங்கள் அடிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரமாக ஏறி இறங்குறீங்களோ அதாங்க உங்களுடைய பரிசை தீர்மானிக்கும். சரிங்க, காணொலியை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. இதில் ஏராளமான பனையேறும் வீரர்கள் கலந்துக்கிட்டாங்க. இளம் பனை வீரர்களும் கலந்துக்கிட்டாங்க. இது போன்ற பனை திருவிழாக்களெல்லாம் கண்டிப்பாக வந்து பார்க்கணுங்க. இதுவும் நம்மளுடைய ஒரு வீர விளையாட்டில் ஒன்று தான் சொல்ல போனாக்கா. ஏன்னா இதெல்லாம் ஏறுறது கஷ்டங்க. அன்றைக்கி தான் நான் பார்த்தேன், தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த இளைஞர் இறங்கத்தை பாருங்கள், எங்களுக்கே ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் அவர் அசால்ட்டாக இறங்கினார். அவரை சுற்றி அந்த அந்த ட்ரோன்ஸ்லாம் சுற்றிச்சு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த இடமே பார்க்க. இன்னும் சில பனையேறும் வீரர்கள்லாம் கலந்துட்டு இருந்தாங்க. அவங்கள பற்றி நான் காணொலி அடுத்து நான் வந்து பதிவிடுறேன். அந்த காணொலியில் முக்கியமாக இந்த சின்ன பையன் ஏறுற காணொலி இருக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த பையன் ரொம்ப சின்ன பையன்தான், ஒரு ஒரு ரெண்டாவதோ மூணாவதோ தான் படிப்பான்னு நினைக்கிறேன். இந்த சின்ன பையன் இவ்வளோ சின்ன வயசில் அருமையாக பனைமரம் ஏறி இறங்கியிருக்கான். அந்த காணொலியை அடுத்து பதிவிடுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.